எப்போவும் நம்ம வீட்டில் காய்கறிகள் பொரியல் செய்யாமல் இருக்க மாட்டோம். அப்படி செய்யும்போது எப்போவும் ஒரே மாதிரி செஞ்சால் போர் அடித்து போயிடும். இப்படி ஒரு முறை மட்டும் மசாலாவை வந்து வறுத்து அரைச்சிட்டு செஞ்சு பாருங்கள். இந்த பொரியல் பொடி ஒன்று இருந்தால் போதும், எல்லா பொரியலுக்குமே ரொம்ப அருமையான டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போ நம்ம இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to salha's kitchen. இப்போ நம்ம கடாய் ஒன்றை ஹீட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் மட்டும் ஆயில் ஊற்றிக்கோங்க. அது கூடவே அரை ஸ்பூன் வரைக்கும் ஜீரகம், முழு மல்லி, இது கூடவே வரமிளகாய் அதையும் சேர்த்துட்டு மிதமான ஹீட்டில் வச்சு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. எந்தளவுக்கு நல்லா மிதமான ஹீட்டில் வச்சு வறுக்கிறீங்களோ அந்தளவுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும், நல்லா வாசமாக இருக்கும். இது கூடவே வேர்க்கடலை ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி பீட்ரூட் வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவு எடுத்திருக்கேன், அதுக்கான அளவு. இப்போ ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில், கடுகு, அது கூடவே நம்ம கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துருக்கேன். கடலைப்பருப்பு இல்லைன்னா இது கூடவே நீங்கள் பாசிப்பருப்பு கூட யூஸ் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், அதை நல்லா நீட்டாக கட் பண்ணிவிட்டு அது கூட சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம், சின்னதாக இருந்தால் ரெண்டு. இது எல்லாத்தையும் ஒரு கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வெங்காயத்தை வதக்கி விட்டாச்சு. பீட்ரூட் வந்து இந்த மாதிரி நீட்டு வாக்கில் மெல்லிய சைஸில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், குழந்தைங்களும் எடுத்து சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அரை ஸ்பூன் வரைக்கும் உப்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போது இது எல்லாத்தையும் நல்லா நான் கலந்து விட்டுட்டு இருக்கேன். இப்போ இந்த இடத்துல நீங்கள் பீட்ரூட் மட்டும்தான் அப்படி செய்யணுமானா இல்லை, பீன்ஸு கூட இதே பக்குவத்தில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். முட்டைகோஸ் பொரியலுக்கு இதே மாதிரி நீங்கள் பொடி சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நான் நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ ஒரு மூடியை போட்டு மூடிட்டு சரியாக ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் வரைக்கும் அப்படியே நல்லா சிம்மில் வச்சு குக் பண்ணுங்கள். எடைக்கெடை ஒரு நாலு டைம் வரைக்கும் நான் ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி நல்லா கலந்து கலந்து விட்டுட்டு இருந்தேன். இந்த மாதிரி எல்லாம் பொரியல் பண்ணும்போது அடுப்பில் வச்சுட்டு நம்ம அந்த பக்கமாக போயிட்டோம் அப்படின்னா பொரியல் வந்து அடி பிடிச்சி போயிடும். அடுப்பை வந்து ஹையில் வச்சிட்டோம்னா நம்ம ஊற்றிருக்க அந்த கொஞ்சம் தண்ணியில் தான் இது கரெக்டாக வெந்து வரணும். தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது, நல்லா வத்திரணும். இப்போ நம்ம மறுபடியும் ஒரு மூடியை போட்டு மூடி இந்த மாதிரி வச்சாச்சு. ஒரு நாலு டைம் வரைக்கும் இந்த மாதிரி செஞ்சேன். தண்ணி எல்லாமே நல்லா வத்திருச்சு. பீட்ரூட் பார்த்திங்கன்னா சூப்பராக நமக்கு வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய மசாலா நல்லா ஆறிடுச்சு. ஆறினதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச பொடி எல்லாத்தையும் சேர்த்துட்டு நாலு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் தேங்காய் துருவல் நான் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் வந்து பொடி நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு பீட்ரூட் எடுத்தேன், அதுக்கான அளவு தான். நீங்கள் கொஞ்சம் அதிகமாக எடுத்திருக்கீங்க பீட்ரூட், அரை கிலோ வரைக்கும் செய்கிறீங்க அப்படின்னா நான் போட்டிருக்க அளவுகளோட எல்லாமே கொஞ்சம் இன்னொரு மடங்கு அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் மூடியை போட்டு மூடி வச்சிங்கன்னா அந்த பொரியலில் தேங்காய் அந்த மசாலா வாசமெல்லாம் இறங்கி சூப்பரான ஒரு பீட்ரூட் பொரியல் ரெடி ஆயிரும். இதே மாதிரி மசாலா வறுத்து அரைச்சி ஒரு தடவை பீட்ரூட் பொரியல் செஞ்சு கொடுங்க. வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, பிடிக்காதவங்க கூட சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவோட பார்க்கலாம். பாய்.